தவெக தலைவர் விஜயை பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் சந்திச்சுட்டு போனார் இல்லைங்களா? சந்திப்பு ரெண்டு நாளாக நடந்தது. அந்த சந்திப்பு பெரும் செய்தியாக மாறினது, பெரும் சலசலப்பை உண்டாக்குனது, ஒரு கவனிக்கத்தக்க விஷயத்தில் வந்தது. ஆனாலும் விமர்சனமும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருந்தது. அது காண்டான விமர்சனம், ஆகாத ஒரு விமர்சனம். என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து சங்க தன் சந்தித்த உடனே தவெக தலைவர் விஜய் வந்து சங்கி அப்படின்னாங்க. எம்ப சந்திச்சதுக்கே சங்கி அப்படின்னா வந்து அவர் பிரசாந்த் கிஷோர்னா பிஜேபிக்கு பட்டம் போட்டு எழுதி வச்சுருக்காங்களா? அவர் பிஜேபிக்கே வேலை செய்கிறார், மம்தாவுக்கும் வேலை செய்வார், வந்து இங்கே காங்கிரஸுக்கும் அவர் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனாலும் வந்து அவர் வந்து ஒரு சங்கிங்க, விஜய் ஒரு சங்கி அப்படின்னு அதுக்கே சொல்லிட்டாங்கன்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், விஜய்க்கு தவெக தலைவர் அரசியல் தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, ஒய் பிரிவு பாதுகாப்பை கொடுத்துருக்காங்க மத்திய அரசு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதை மத்திய அரசுன்னு பார்க்காம பிஜேபி அரசு மறுபடியும் வந்து ஒரு சங்கி. ஏம்பா அந்த பக்கம் போனால் வந்து பாவாடுன்றீங்க, இந்த பக்கம் வந்தால் சங்கின்றீங்க, அந்த பக்கம் போனால் ஜோசப் விஜய்ன்றீங்க, இந்த பக்கம் வந்தால் நெத்தியில் வந்து திலகம் வச்சு விட்றீங்க, என்ன தான் பண்ணுறது அப்படின்னா இதையெல்லாம் கடந்து தாங்க போகணும். விஜய் முக்கியமான இடத்திற்குள் வந்து விட்டார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. எந்த இடத்துக்குள்? அரசியல் களத்திற்குள். ஏங்க, போன வருஷம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் நடிகர் விஜய், thalapathyvijay, இதே ilayathalapathyvijay, யாரோ எழுதி கொடுக்குற டயலாக்கை பேசுகிற விஜய், வெளியே வராத விஜய், அவர் வந்து இத்தனை கோடி சம்பளம் வாங்குற விஜய், இப்படியா விமர்சனம் இருந்தது. ஒரே வருடத்தில் இன்னைக்கு எப்படியாப்பட்ட ஒரு மாற்றம் பாருங்க. ஒரு நடிகராய் தாண்டி அரசியல்வாதியாக, அரசியல் தலைவராக இந்த விஜயோடைய மாற்றம் தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். சரி, இவருக்கு அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அவசியமா? ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு இவர் தகுதியானவரா? எதற்காக இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பக்கம் வந்து நான் வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை வரவேற்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, அதுக்கான காரணம் என்ன? இதை கூட சொல்கிறாங்க வந்து, இது என்னென்னா, விஜய் மக்களை சந்திக்காமல் இருக்கிறதுக்காக இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு சிலர் இந்த சோஷியல் மீடியாலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதில் என்ன ஏதுன்னே முழுசாக ஒரு ஆராயாமலே ஆராயாமலே பேசுகிற ஒரு விஷயந்தான் வந்து நான் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன் வந்து. சரி, ஓகே, இது ஏன் கொடுக்கணும் அப்படின்னு. குறிப்பாக இந்த பாதுகாப்பு பிரிவில், மத்திய அரசினுடைய பாதுகாப்பு பிரிவில் X, Y, Z, Z plus, அப்புறம் வந்து எஸ்பிஜி, இந்த கேட்டகரி இருக்குது. முதல்ல இது எக்ஸு. எக்ஸு யாருக்குன்னா ரொம்ப ரொம்ப இந்த ஒய்யை விட ரொம்ப கீழான இருக்கிறவங்க. இவங்களுக்கெல்லாம் யாரோடு யாரோ யாராவது யாராவது பேரில் அச்சுறுத்தல் இருக்குது, இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற போது மாநிலங்களே மாநிலங்களே அவங்க வந்து ஒரு ரெண்டு போலீஸ்காரங்களை, அவருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ்காரங்களை அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கலாம். ரெண்டு பேரை ஷிஃப்ட் முறையில் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி பாதுகாப்பு போகலாம். இதுக்கு அடுத்த கேட்டகரி தான் ஒய் பிரிவு. இது மத்திய அரசினுடைய கண்ட்ரோல் வருது. இதில் வந்து எட்டு முதல் பன்னெண்டு சிஆர்பி வீரர்கள் இருப்பாங்க. எட்டு முதல் பன்னெண்டு சிஆர்பி வீரர், ரெண்டு கமாண்டோஸ் இருப்பாங்க. கிட்டத்தட்ட எல்லார் கையிலையும் ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி இருக்கும். அந்த நபருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட நபருடைய வீடு, அலுவலகம், அவர் எங்கெல்லாம் செல்றாரோ அங்கே வந்து அவர்கள் போவாங்க வந்து. இதுலேயும் ஷிஃப்ட் முறை இருக்குது. இது ஒய். அடுத்து இசட். இதில் யாருன்னா முக்கிய தலைவர்கள், மத தலைவர்கள், அப்புறம் வந்து சில முக்கிய அமைச்சர்கள், இவர்களுக்கு வந்து இசட் பிரிவு. இதில் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு சிஆர்பி வீரர்கள் இருப்பாங்க. இவங்களும் ஷிஃப்ட் முறையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு அடுத்து தான் இசட் ப்ளஸ் அப்படின்னு. இந்த இசட் ப்ளஸில் யாருன்னா முன்னாள் பிரதமர், உச் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், குறிப்பாக உள்துறை உள்துறை அமைச்சகத்தில் இருக்கிற முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர்கள், முக்கிய அமைச்சர்கள், இவங்கெல்லாம் வந்து மத்திய அமைச்சர்கள், தேவைப்பட்ட கவர்னருக்கு இப்படி கூட இருக்கும். இதில் வந்து ஐம்பத்தஞ்சு வீரர்கள் இருப்பாங்க இதில் இசட் ப்ளஸில். இதுதான் இந்த கேட்டகரி தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எஸ்பிஜி ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் குரூப், இது ஒன்லி ஒன் பிரதமருக்கு மட்டும்தான். பிரதமர், பிரதமர் சார்ந்த குடும்பம், உறவினர்களுக்கு தேவைப்பட்டா இவங்களுக்கு மட்டும்தான். பிரதமருடைய அலுவலகம், வீடு, அவர் செல்லக்கூடிய இடம், அங்கெல்லாம் அந்த எஸ்பிஜி வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஒரு சூட் கேஸ் மாதிரி எடுத்துன்னு வந்திருப்பாங்க. இது வந்து முன்னாள் பிரதமர்களுக்கும் உண்டு. வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் முன்னாள் பிரதமர்களுக்கு கொடுப்பாங்க வந்து. அதில் இட இது இடைச்சொற்களாக ஒரு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன் வந்து. இந்த எஸ்பிஜி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஒரு சின்ன ஒரு சலசலப்பு உண்டாச்சு. என்னென்னா, காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் அந்த எஸ்பிஜி கொடுத்துருந்தாங்க. அப்போ எஸ்பிஜி வந்து போகிற இடம்லாம் வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க வந்து. இவங்க வந்து தனிப்பட்ட முறையில், ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில் வெளிநாடு பயணம் செல்லும் பொழுது அவர் வந்து ஏர்போர்ட்டோட அந்த எஸ்பிஜி வந்து கமாண்டோஸில் நிறுத்திடுவார். நிறுத்திட்டு கிளம்பி போயிடுவார். போயிட்டு திரும்ப அந்த வெளிநாட்டு பயணத்தை முடிச்சுட்டு வரும்பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தகவல் சொன்னால் அவங்க ஏர்போர்ட்டில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இந்த எஸ்பிஜி கமாண்டோஸ் என்ன பண்ணாங்க, உள்துறை செயலகத்தில் போய் உள்துறை அமைச்சகத்தில் போயிட்டு சொன்ன விஷயம் என்னென்னா, இவங்க தனிப்பட்ட முறையில் வெளிநாடு போகிறாங்க, அப்போ எங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு போனோம், ஏன்னா பாதுகாப்புன்னு அவங்க பொறுப்பில் தான் விட்டாச்சு, ஏதாவது ஒன்றுனா நாங்கள் தானே அதுக்கு பொறுப்பு, ஆனால் எங்களை ஏர்போர்ட்டோடு நிறுத்திட்டு போயிடுறாங்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்பொழுது அதில் சில சட்ட திருத்தங்கள்லாம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து எங்களுக்கு வேணாம் அப்படின்லாம் கூட வந்து ராகுல் காந்தி சொன்னதாக ஒரு ஒரு தகவல் இருக்குது. வேணாம், நான் சாமானிய மக்களோட போகிறேன்னு. ஆனால் ரொம்ப முக்கியமானவர் ஏன்னா ராஜீவ்காந்தியோடைய அந்த மரணம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதனால் ஓகே, இது வந்து எஸ்பிஜியோடையது. சரி, இந்த ஒய் பிரிவு இதுக்குள்ளே ஒரு வந்து விஜய்க்கு ஏன் கொடுத்துருக்காங்க, கொடுத்தது ஏன் காரணம் வந்து இது இதன் பின்னணியில் பிஜேபி இருக்கா, இல்லை பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, இவர் சங்கியா அப்படின்னு இல்லவே இல்லைங்க. வந்து இன்றைக்கு குறிப்பாக இந்தியாவில் மிக முக்கியமாக மக்களால் அறியப்படுகிற மக்கள் செல்வாக்குள்ள ஒருவர் பொது இடங்களுக்கு போகும்பொழுது அவருடைய உயிருக்கு வேறொரு விஷயத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் நாங்கள் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை கொடுப்போம். அந்த வகையில் சமீப காலமாக மத்திய உளவுத்துறை கொடுத்த தகவலின்படி விஜய்க்கு சில அச்சுறுத்தல்கள் இருக்கிறது. அவர் வந்து மக்களை சந்திக்கிற பயணத்தை விரைவில் தொடங்கப் போகிறார். அதில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் தெரியல. ரொம்ப முக்கியமான விஷயம். நான் உங்க வந்து நாட்டினுடைய ஒரு குடிமகனுக்கு தான், நாட்டில் ஒரு முக்கியமானவருக்கு தான், மக்கள் செல்வாக்கு உள்ளவர்களுக்கு தான் கொடுக்குறோம். இதில் எந்த கட்சி பாகுபாடும் கிடையாது. எந்த அரசியல் கட்சி வந்தாலும் மத்தியில் வந்தாலும் இதை தான் செய்வோம் நாங்கள், அதை தான் விஜய்க்கு செஞ்சுருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் இது. சரி, இது எங்கேருந்து ஆரம்பிச்சுது அப்படின் பொழுது ஆரம்பத்துலேருந்தே விஜய்க்கு வந்து பெரு பெரும்பாலும் அவர் இந்த கூட்டத்தை தவிர்க்கக்கூடிய ஆள் வந்து ஆரம்பத்துலேருந்தே கூட்டத்தை தவிர்க்கக்கூடிய ஒருத்தர் வந்து நம்ம சினிமா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம்லாம் இருந்தால் அவர் போகவே மாட்டார் வந்து. ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இன்றைக்கி அரசியல் தலைவரான பிறகு விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு பத்து லட்சம் பேர் சேர்ந்தது வந்து மத்திய உளவுத்துறைக்கு ஒரு தகவலாக போச்சு. ஒரே ஒரு ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு ஆறு ஏழு மாதத்துலேயே ஒருத்தர் ஒரு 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 பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு, ஒரு மாநாடு நடத்துகிறாரு. அந்த மாநாட்டில் பத்து லட்சம் பேர் வராங்கன்னா அவருக்கான செல்வாக்குன்னா புள்ளி விவரம் எடுக்கின்றாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கு வராரு. விமான நிலையத்துக்கு வரும்பொழுது சாரா சாரையா வண்டிங்க பின்தொடர்ந்து வருது வந்து மக்கள் வெள்ளம் வழியெங்கும் நின்று பேசுகிறப்போ அது நேஷனல் செய்தியாக மாறுது. இதெல்லாம் கணக்கெடுத்தாங்க. இதை விட முக்கியமான ஒரு விஷயம், சில நாட்களுக்கு முன் இந்த ட்விட்டர் ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே வந்து சில விஷமிகள், விஷமிகள் தான் முகம் தெரியாத விஷமிகள். அந்த விஷமிகள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, நாமக்கல் பக்கம் விஜய் வருவார் இல்லை, வச்சுருப்போம் நம்ம, இந்த மார்ச் மாதம் வந்து நடைபயணம் வராராம், அழுகுன முட்டை நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு லோடு இருக்குல்ல, வச்சு அங்கங்கே வச்சு நின்று வாங்கு வாங்குன்னு அடி அடின்னு அடிப்போம். ஏன்னா முட்டைக்கு இந்தியாவில் பேர் போன இடம் நாமக்கல். இவங்க பேசிக்கிறாங்க வந்து, இது தமாஷுக்கு பேசுனாங்களா, சீரியஸாக பேசுனாங்களா, குடிச்சிட்டு பேசுனாங்களா, இல்லை யாராவது கா காவாணி பயலுங்க பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஆனால் பேச்சு ரொம்ப உன்னிப்பான முக்கியமான ஒரு விஷயம் அது. அது அழுகுன முட்டையா வேற ஒரு முட்டையா நாம் சொல்ல தேவையில்ல. இது எல்லாம் இந்த ரிப்போர்ட் எல்லாம் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு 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 கோடான கோடி ரசிகர்களை, லட்சக்கணக்கான தொண்டர்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஜய் அப்படி தான் சொல்லணும் வந்து. இன்னைக்கு நேஷ்னல் லெவலில் இருந்து வந்து பேசுகிறாங்க வந்து. இது தமிழகத்தில் ரெண்டாவது பெரிய கட்சின்னு லயோலா கருத்து கணிப்பு வந்து சொல்லுது. பிரசாந்த் கிஷோர் வந்து கூட்டணி பற்றி பேசுகிறாரு, தேர்தல் வியூக அமைப்பை பற்றி பேசுகிறாங்க. இங்கே அதிமுக கூடுவா, பிஜேபி கூடுவா, அவங்க கூடுவா, இவங்க கூடுவா அப்படின்னு விஜயோட கட்சி ஒரு வருஷத்தில் இவ்வளோ பெரிய பேச்சாக இருக்குது வந்து. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அசால்ட்டாக ஒரு சமூக வலைதளத்தில் நீங்கள் ஒருத்தர் மேலே வந்து முட்டை அடிப்பேன், சாணி அடிப்பேன் அப்படின்னு பேசிட்டா சும்மா விட்டுருவாங்களா? அதிலும் ஒரு அதுலேயும் ஒரு ஆய்வு இருக்குது, அது அது சம்மந்தப்பட்ட விசாரணையும் இருக்குது. இதெல்லாம் தான் காரணம். இதையெல்லாம் மீறி இவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒருவர் மார்ச் மாதத்தில் ஒரு நடைபயணத்தை விஜய் துவங்கப் போகிறார். அது வேனில் கிடையாதுங்க பயணம், முக்கியமாக நடைபயணம்.
ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திராவில் நடைபயணத்தை தொடங்கிய பொழுது, ஏன்னா அவங்களுடைய தந்தை ராஜசேகர ரெட்டியோடைய நிலைமை என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டு அதில் இறந்து போயிட்டார். அந்த விபத்துக்கான காரணம் என்னன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அது முழுமையான உண்மையான காரணம் கண்டுபிடிக்க முடியல. அதுலேருந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின் பொழுது, எனக்கு ஒன்றும் வேணாங்க, நான் வந்து மக்களை போய் சாமானிய மக்களை ஒரு நடைபயணமாக போய் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு ஏறக்குறைய ஜெகன்மோகன் ரெட்டியோடைய அந்த அரசியல் பாலிசியை, அந்த அரசியல் மாடலைத்தான் விஜய் கையில் எடுத்திருக்கான்ற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் இருக்குது. அப்போ அதே போல தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. எட்டு முதல் பன்னெண்டு சிஆர்பி வீரர்கள் அவருடைய பணி, அவரோட அவர் கூட செய்கிறார், அவர் கூட போகிற இடங்கள்லாம் போனாங்க. அவரும் ஏன் இதெல்லாம்னாரு, இல்லை இது தேவை தான் அப்படின்னாங்க. நிச்சயம் தேவை தான், இது ஏற்றுக்குன்னு தான் ஆகணும் அப்படின்னு. இதே தான் விஜய் இன்றைக்கு நடைபயணம் ஆரம்பிக்கிறார் என்றால் அந்த நடைபயணத்துக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. எங்க ஒரு உச்ச நட்சத்திரம் இரநூத்தம்பது கோடி ரூபாய் முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அவருடைய அவருடைய படம் ரிலீஸ் அன்னைக்கு திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. அவருடைய மார்க்கெட் வந்து உச்சத்தில் இருக்குது. வருஷத்துக்கு நாலு படம் நடிச்சா கூட ஆயிரம் கோடி ரூபாய் அவருக்கு. அப்படியேப்பட்ட ஒரு நடிகர் வேணாம் எனக்கு சொல்லிட்டு அரசியல் களத்துக்குள்ள மக்களுக்கு சேவையாற்ற நான் வந்திருக்கிறேன், சேவையாற்றால ஆற்றல் எது இல்லை, வந்திருக்கிறேன், நான் வந்தாச்சு, நான் உள்ள இறங்கியாச்சு, காலை விட்டாச்சு உள்ள அரசியல் நான் பார்த்துடுறேன் ரெண்டுல ஒன்று அப்படின்னும் பொழுது அந்த மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அது. ஏன்னா தொடர்ச்சியாக விஜய் மீது வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, எப்பா நீ போய் மக்களை சந்திக்க மாட்டேன்ற, மீடியாவை சந்திக்க மாட்டேன்ற, மக்களை போய் முதல்ல சந்தி சந்தின்னு அந்த சந்திக்கிற விஷயத்தை தான் ஆரம்பிக்கிறேன்னு இதைத்தான் மத்திய உளவுத்துறை கவனிச்சிருந்து இவருக்கான அந்த வைப்பிரிவு பாதுகாப்பை கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. இதெல்லாம் தாண்டி இதை ஏற்றுப்பாரா ஏற்றுக்கொள்ள மாட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக ஏற்றுதான் ஆக வேண்டும். அவங்க ஒன்றும் கெடுபடியான ஆட்கள். இதுவும் ஒரு விமர்சனமாக என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த மக்களை சந்திக்கிறாங்க இல்லைங்களா, இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒய்பிரிவு பாதுகாப்பு. ஏங்க இவங்க சொன்னாதாங்க அவங்க வந்து இவங்க சொன்னாதான் அந்த நீங்கள் ஒத்துங்க, நான் அவங்க வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னா ஓகேன்னு ஒத்துப்பாங்க. இல்லை அவங்கள நெருங்க விடாதீங்க அப்படின்னா அவங்க தள்ளி விட்டுருவாங்க. யார் அந்த பாதுகாப்புக்கு நிற்கிறவங்க. இவங்க சொல்கிறதுல தான் இருக்குது. அதை போய் எப்படி வந்து மக்களை சந்திக்காத விடுறதுக்கு இவங்க ஏன் வந்து இது பண்ணுறாங்க வந்து? இதெல்லாம் தமாஷான ஒரு விஷயம். இதெல்லாம் பெரிய ஆச்சரியமாக எனக்கு என்னன்னா, ஒரு நாளைய தீர்ப்பு படத்தில் அறிமுகமான ஒரு விஜயோடைய அந்த விஜய், அதன் பிறகு நான் லவ் டுடே மாதிரியான படங்களில் போய் பேட்டி, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேட்டி எடுத்து சச்சின் மாதிரியான படங்களுக்கு அவுட்டோரில் உட்காந்து பேசின ஒருத்தருடைய அந்த வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை தாண்டி இன்றைக்கு புகழ், அந்த புகழை தாண்டி ஒரு அரசியல் பயணம், அந்த அரசியல் பயணத்தை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய அந்த இலக்கு, அந்த இலக்கை விஜய் அடைவதற்கான அந்த பயணம் மிகச் சரியான பயணம் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை விஜய் அவசியம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது கொடுக்கக்கூடிய ஒன்று தான். முக்கியமாக இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் வந்து, இதே ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து கங்கனா ரணாவத் அவங்களுக்கு இன்னும் இருக்குது வந்து. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சந்திரமுகி டூ படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தப்போ வடிவேலு சொல்லிகிட்டு இருந்தார் வந்து, நாங்கள் அந்த சில பேர்லாம் போய் பார்க்க போயிருந்தப்போ, எப்போ அந்த அம்மா வரும்போதெல்லாம் ரெண்டு பேர் துப்பாக்கி வச்சுன்னு வராங்க, பயங்கர பீதியாக இருக்குது, அவன் எதுவுமே நம்ம பேசுகிறதே புரிய மாட்டேங்குது. அப்புறம் அந்த அம்மா திரும்பி தான் ஏதோ சொ ஹிந்தியில் சொன்ன பிறகு அவங்க கொஞ்சம் தூரம் போய் நகர்றாங்க, எனக்கு வேறு வட வடவடன்னு இருக்குதுன்னு. இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். இவர்கள் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் அங்கு பின்தொடர்ந்து வருவார்கள். நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொன்னால் அப்படி ஓரமாக ஒதுங்கிடுவாங்க. இது வரவேற்கக்கூடிய விஷயம். குறிப்பாக அரசியல் களத்திற்குள், தமிழக அரசியல் களத்திற்குள் மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய இடத்தை விஜய் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.